எந்த மனிதருக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும்னு இந்த பிரபஞ்சம் நினைக்குதோ அவங்களுடைய மொத்த டேட்டாவையும் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும். அதே மாதிரி நீங்க உள்ள மாமிசத்தை போட்டுட்டு இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா அது டைல்யூட் ஆயிரும், அதனால எந்த பலனும் இருக்காது. கேளக்கியர் சித்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க உங்க வீட்டுல குழந்தை இருக்குது அப்படின்னா மெயினா அந்த குழந்தைய நீங்க அடிக்கவே கூடாது. நீங்க அடிச்சீங்கனாலும் kelakkiyar siddhar உங்களோட கனெக்டே ஆக மாட்டாங்க. கருப்பண்ண சுவாமிங்கிறது இன்னும் பல நாட்கள்ல எனக்கு இதுக்கு மேல டெட் எண்டு அப்படின்னா அங்க ஃபர்ஸ்ட் ஆஜராகிற ஒரு ஆள் வந்து கருப்பண்ண சுவாமி. நீங்க ஒரு ஜீவ சமாதி, ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு சென்றீங்கன்னா உங்களுக்கு என்ன அருள் கிடைக்குமோ பரிபூரணமா இங்க கிடைக்கும். அதுக்கு தகுந்த எல்லா ஏற்பாடுகளும் இங்க செய்யப்பட்டு விட்டது.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட kelakkiyar siddhar தேவஸ்தானம் நிறுவனர் மற்றும் தலைவர் அசோகா அஸ்ட்ரோ அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
kelakkiyar siddhar நமோ நம.
நீங்க முதல் மந்திரத்தின் மூலமாவே நிறைய மாற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னீங்க. இப்ப ரெண்டாவது மந்திரத்தின் மூலமா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது சார்?
என்னுடைய இந்த அசுர வளர்ச்சிக்கும் ரெண்டாவது மந்திரம் தான் காரணம். நான் அவர்கிட்ட பேசும்போதே ரெண்டாவது மந்திரம் வாங்கிட்டங்காட்டி நான் டெய்லியும் ரெண்டாவது மந்திரம் தான் சொல்றேன்.
ஓகே. ம். ம்.
அதனால உங்க எல்லாருக்கும் ஸ்ட்ராங்லி நான் ரெக்கமெண்ட் பண்றேன். நீங்க ஒரு அது 1008 முறை சொல்றீங்கன்னா இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க, போதுமானது.
ம். ம்ஹும்.
அது 1008 முறை சொன்னதற்கான பலாபலன் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும்.
ம்.
108 முறை சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷம் போதும் அதிகபட்சம். எவ்வளவு ஸ்லோவா சொன்னீங்கனாலும் 10 நிமிஷத்துக்குள்ள சொல்லிடலாம்.
ம். ம்.
நீங்க வேகமா சொன்னீங்கன்னா 5 நிமிடத்திற்குள்ளேயே சொல்லிட முடியும்.
ம்.
அதீத ரிசல்ட். நான் உங்கள்கிட்ட பணம் வாங்கல, இதை செய்யுங்கன்னு கட்டாயப்படுத்தல, இங்க வந்துதான் நீங்க இந்த மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறது இல்ல.
ம்.
உங்க வீட்லயே நீங்க இருக்கிற இடத்துல குளிச்சு சுத்தபத்தமா மந்திரம் சொன்னீங்கனாலே போதுமானது.
ம். ம். ம்.
நீங்க இதுல நான் எல்லாருக்கும் ஒண்ணு சொல்ல வர என்னன்னா, இதுல நீங்க ஏமாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா நான் இதை வந்து இந்த மந்திரம் நீங்க எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அங்க உங்களுக்கு ஒண்ணு நடக்கல அப்படின்னா தான் ஏமாற்றம் அப்படிங்கிறது.
ம். ம்.
நான் உங்களுக்கு இலவசமா தானே கொடுக்குறேன்.
ம்.
நம்மளுடைய இங்க ஒரே நோக்கம், நடந்தா சரி, நடக்கலனாலும் சரி.
ம்.
இவர் ஒண்ணு புதுசா சொல்றாரு, செஞ்சுதான் பார்ப்போமே. நான் எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங் ரெக்கமெண்ட். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
இது நடக்காதுன்னு மனசுல நினைச்சிட்டு அதை செய்யாதீங்க, அது நடக்காது.
ம்.
நடக்கும் அப்படின்னு நம்பி செய்யுங்க.
ம்.
99% நடக்கும்.
ஓகே. ம்.
டெஸ்ட் பண்றவங்களுக்கு நீங்க ஆத்மார்த்தமா நம்புனீங்கன்னா 100க்கு 100 நடக்கும்.
ம். ம்ஹும்.
அதே மாதிரி அங்க அன்னைக்கு என்ன மாதிரியான தீர்த்தங்கள் எல்லாமே இருக்கும், அபிஷேகம் என்ன மாதிரியான அபிஷேகம், யாகங்கள் பத்தியும் தெளிவா சொல்லுங்க சார்.
யாகம் எதற்காக வளர்த்துறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆகம விதிகள்ல 16 வகையான செல்வங்கள், 16 வகையான யாகங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த யாகம் வளர்த்தி இந்த செல்வத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த 16 வகையான யாகங்களையும் உள்ளடக்கிய ஒரு மகா யாகம் நடத்துறேன். இது எதற்காக அப்படின்னா, இப்ப நீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப ஒரு வீடு கட்டணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், இவ்வளவுங்கிற ரெண்டு தேவைகள் தான் இருக்கும். பட் இதே மாதிரி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வராங்கன்னா அவங்க எல்லா வித தேவைகளோட வருவாங்க. எல்லாமே பூர்த்தியாகணும் அப்படின்னா நான் உங்க எல்லாருக்கும் சேர்த்து மொத்த யாகம் தான் நடத்தணும். அதுதான் மகா யாகம். இப்ப இந்த மகா யாகத்துல நீங்க பங்கு பெறும் போதும் உங்களுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களும் இங்க உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது தீர்த்தம். இந்த புண்ணிய நதி நீராடல் அப்படிங்கிற பழக்கம் என்னன்னா, காசிக்கு போனா நம்மளுடைய கர்மம் தொலையும் அப்படிம்பாங்க. அதாவது காசிக்கு போறதுங்கிறத விட அந்த கங்கையில நீங்க ஸ்நானம் பண்ணும்போது உங்களுடைய கெட்ட கர்மாக்கள் கழியும். அங்க புண்ணிய நதிக்கு என்ன எக்ஸ்ட்ரா பவர் இருக்கு அப்படின்னா, உங்க நினைவுகள் இருக்கு இல்லையா, இது மொத்தத்தையும் அது தூய்மைப்படுத்திடும். ரெண்டாவது உங்க நினைவுகளை அது பேக்கப் எடுத்துரும். எனக்கு இப்போ இதையெல்லாம் நான் எங்க படிக்கிறேன் அப்படின்னு கேட்டா, நான் எந்த ட்ரைனிங் சென்டரும் போகல. எந்த ட்ரைனிங் சென்டரும் போகாம என் அம்மாவா இருக்கட்டும் எல்லாரும் என்ன வியந்து பாக்குறாங்க, எப்படி உனக்கு திடீர்னு இவ்வளவு அறிவு வந்தது அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. பட் நான் சொன்னேன், இது என்னன்னா, நான் இத்தனை நாள் இதை யாருக்கும் வெளியே சொல்லலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த ஞானம் எல்லாமே கேளக்கியர் தான் கொடுக்குறார். இந்த பிரபஞ்சத்துல உங்களோட நினைவுகள் எல்லாமே ஸ்டோரேஜ் ஆகுது. நீர்ல ஸ்டோரேஜ் ஆகும், காற்றுல ஸ்டோரேஜ் ஆகும். எந்த மனிதருக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும்னு இந்த பிரபஞ்சம் நினைக்குதோ அவங்களுடைய மொத்த டேட்டாவையும் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும். புத்தர் இதைத்தான் செஞ்சார். புத்தருக்கு போதி மரத்தடியில உட்காந்து அவருக்கு ஞானம் கிடைச்சது அப்படின்னா, ஒரு மரத்தின் நிழல்ல எப்படி இவருக்கு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனாருன்னா, இந்த பிரபஞ்சத்து காற்றில் உள்ள டேட்டாவை அவருக்கு கொடுத்துச்சு. வள்ளலாரும் இப்படிதான் முக்தி பெற்றார். எல்லா மகான்களும் இந்த பிரபஞ்சத்துல இருந்துதான் சக்திகளை பெற்றாங்க. அதனால அவர்கள் என்ன சிந்திச்சாங்களோ அந்த டேட்டா இந்த பூமியில இருக்கும். இன்னும் 1000 வருஷம் கழிச்சு ஒரு மனிதருக்கு இதை கொடுக்கணும் இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிட்டா அந்த டேட்டாவை அப்படியே கொடுக்கும். இன்னும் ஒரு வள்ளலார், இன்னும் ஒரு புத்தர் நிச்சயமாக இந்த பூமியில தோன்றுவார்கள். ரெண்டாவது, இந்த தீர்த்தங்கள் வந்து திருக்கைலாயம் முதல் ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 11 புண்ணிய ஸ்தலங்கள்ல தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு இது கேளக்கியர் சித்தருக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டு இந்த தீர்த்தம் தான் மக்களுக்கு நாங்க கொடுக்குறோம். இந்த தீர்த்தத்தை தான் மக்கள் மேலையும் தெரிக்கிறோம். ரெண்டாவது திருநீர் கொடுக்குறோம். இந்த திருநீருங்கிறமே இது ஒரு சாதாரணதான் விஷயமா இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக அபிஷேகம்னா என்ன, பிரசாதம்னா என்ன அப்படின்னா, சக்தி ஊட்டப்பட்ட ஒரு சிலைக்கு அபிஷேகம் செஞ்சு அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து நீங்க வச்சிருக்கிற அந்த பதார்த்தத்துல போட்டு இந்த பதார்த்தத்தை மக்களுக்கு நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு பேரு தான் பிரசாதம். கடையில இன்னைக்கு காசு கொடுத்தா இன்னைக்கு பிரசாதம் கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிட்டா இது பிரசாதமான்னு கேட்டா இல்ல, இது வந்து ஒரு பொருள், ஒரு கடையில முறுக்கு பாக்கெட் வாங்குற மாதிரிதான். இதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குன்னு நினைச்சா அது தவறு.
அது சிலைக்கு அபிஷேகம் பண்ணப்படணும், அது எடுத்து இந்த மொத்தத்துல கலக்கப்படணும், இந்த மொத்தம் தான் விநியோகிக்கப்படணும், மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படணும். இதுலதான் சக்தியே. ஏன்னா சக்தி இருக்கிற இடத்துல இருந்து தான் இது வரணும். அதனால இந்த மொத்த திருநீரும் ஐயாவுக்கு அபிஷேகம் செய்து, திருநீர் அபிஷேகம் செய்து, அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட திருநீரை தான் மக்களுக்கே கொடுக்குறோம். கேளக்கியர் அப்படின்னாலே இன்ஸ்டன்ட். நீங்க இன்னைக்கு ஒரே நாள்ல ராமேஸ்வரத்துல இருந்து கைலாயம் வரைக்கும் போக முடியாது. ஆனா எங்க மே 11 ஞாயிற்றுக்கிழமை கேளக்கியர் சித்தருடைய கோவிலுக்கு நீங்கள் வரும்பொழுது நாங்க சேகரிக்கப்பட்ட மொத்த தீர்த்தையும் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தம் உங்களுக்கு தெளிக்கப்படும் போது இதற்கான மொத்த பலாபலன்களும் உங்களுக்கு ஒரே நாள்ல கிடைக்கும்.
ஓகே. அதே மாதிரி இப்ப கேளக்கியர் சித்தரை வழிபடணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும்? இப்ப வீட்டுல ஒரு சில பேர் வழிபடணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அங்க டைரக்டா கோவிலுக்கு வரவங்க எந்த கிழமை என்னைக்கு இல்ல எந்த நாள் அன்னைக்கு வர்றது ரொம்ப சிறப்பு மிக்கதா இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லிடுங்க.
நீங்க சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த நாட்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்லும் போது மக்களுக்கு இருக்கிற சந்தேகம் அப்படின்னா, சார் நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா, அந்த மந்திரம் சொல்ற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிட வேண்டாம். இந்த மந்திரம் இல்லை, எந்த மந்திரமும் நீங்க அசைவத்தை உள்ள போட்டுட்டீங்கன்னா அது செயல் இழந்து போயிடும். அதனாலதான் நீங்க கோவிலுக்கு போகும்போது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, நான்லாம் போயிருக்கேன், எனக்கு ஒண்ணுமே ஆனதில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உனக்கு ஒண்ணுமே ஆகாது, பட் அந்த கோவிலினுடைய தன்மை அது இழந்துரும். ஏன் அப்படின்னா மந்திரங்களை ஓதி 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 அவங்க ஒரு சக்தியை வளர்த்து வச்சிருப்பாங்க. நீ மாம்சத்தை உள்ள போட்டுட்டு உள்ள என்ட்ரி ஆன உடனேமே அந்த மொத்தத்தையும் இவங்க உறிஞ்சு எடுத்துருவாங்க. இந்த ஆள்னாலதான் அந்த சக்தி கோவிலுக்கு சக்தி நிலையே குறையும். இவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, பட் கோவிலுக்கு தான் பாதிப்பு. இதெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க உள்ள மாமிசத்தை போட்டுட்டு இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா அது டைல்யூட் ஆயிரும், அதனால எந்த பலனும் இருக்காது. நீங்க ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்றீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் மந்திரத்துக்கு லீவ் விட்டுருங்க. திங்கக்கிழமை காலையில குளிச்சுட்டு சுத்தபத்தமா மீண்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பெண்கள் அந்த 3 நாட்களை மந்திரம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டா சொல்ல வேண்டாம். இந்த மந்திரம் இல்ல, எந்த மந்திரத்தையும் அந்த 3 நாட்கள் உச்சாடனம் செய்யக்கூடாது. இதற்கு அறிவியல் ரீதியா ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டா, மந்திரம் அப்படின்னாலே இது ஒரு வைப்ரேஷன், வைப்ரேஷன் அப்படின்னாலே இது ஒரு சக்தி. இந்த சக்தி இந்த உடலுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னைக்குமே கடவுளுங்கிறவன் யாருக்குமே தீங்கு பண்ண மாட்டான். இது வந்து ஒரு கடவுளுடைய மந்திரம் தான். இந்த பேரை சொல்றதுனால யாருக்காவது இங்க தீங்கு நடக்குமான்னு கேட்டா தீங்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது. இருந்தாலும் அந்த காலத்துல இருந்து இந்த நாள் வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நாட்கள்ல மந்திரம் உச்சாடனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்றோம், அவ்வளவுதான். இதனால ஒருவேளை சொல்லிட்டா இங்க ஏதாவது தீமையானது நடக்குமா? நடக்காது. ஆனால் அது முறை அல்ல. எப்படி குளிக்காம கோவிலுக்குள்ள போறது முறை அல்லவோ அது போலதான் இதுவும். தவறு ஒன்றும் இல்லை, ஆனால் இது முறை இல்லாத விஷயம். அதனால இதை செய்யக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு வேற எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நீங்க தினமும் மந்திரம் சொல்லலாம், உங்க ரொட்டீன் வேலையை பார்க்கலாம். நீங்க டிரைவரா இருக்கிறீங்க, கறி வெட்டுற தொழில் செய்றீங்க, உங்க வேலைகளை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இல்ல எனக்கு நீங்க சொன்ன டைம்ல என்னால மந்திரம் சொல்ல முடியாது, நான் வேற டைம்ல மந்திரம் சொல்றேன் அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்க எந்த நேரத்துல வேணாலும் மந்திரம் சொல்லலாம். அதே மாதிரி நீங்க ஒரு பாசி வச்சு எண்றீங்க, அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
கேளக்கியர் சித்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க உங்க வீட்டுல குழந்தை இருக்குது அப்படின்னா மெயினா அந்த குழந்தைய நீங்க அடிக்கவே கூடாது. நீங்க அடிச்சீங்கனாலும் kelakkiyar siddhar உங்களோட கனெக்டே ஆக மாட்டார். இந்த அனுபவம் எனக்கே நடந்துச்சு. நான் என் பையனை அடிச்ச உடனேயுமே இந்த கை வந்து ஒரு நாள் ஃபுல்லா வலியா இருந்தது. என்ன எதனால வலிக்குதுன்னே தெரியாம இருந்தேன். அடுத்த நாள் மந்திரம் சொல்லும் போது ஐயா என்னை அப்படி கோபமா பார்த்தாரு. என்னடா இப்படி கோபமா பாக்குறான்னு பார்த்தா அப்பதான் அவர் எனக்கு உணர்த்துறாரு, அந்த என் பையனை அடிச்சது. அதன் பிறகு சொன்னேன், நீங்க உங்க குழந்தைகள்கிட்ட அன்பா இருக்கிறீங்க அப்படின்னா கேளக்கியருக்கு ரொம்ப பிடிக்கும், ஈஸியா உங்களோட கனெக்ட் ஆவார். நான் 7 நாள் மந்திரம் சொன்னேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை குழந்தைகளை நீங்க பராமரிப்பு, அவங்களை இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா வச்சுக்கோங்க, கேர் பண்ணுங்க, அவங்களுக்கான பொறுப்புகள் நீங்க எடுத்துக்கோங்க. நிச்சயமா கேளக்கியர் சித்தரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமா siddhar உங்களுக்கு கனெக்ட் ஆவார்.
ஓகே. இப்ப kelakkiyar siddhar தேவஸ்தானத்துக்கு வரவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும், அங்க வந்தா என்ன மாதிரியான வைப் இருக்கும் அப்படிங்கறதையும் நீங்க சொல்லிடுங்க.
ஓகே, நீங்க ஒரு ஜீவ சமாதி, ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு சென்றீங்கன்னா உங்களுக்கு என்ன அருள் கிடைக்குமோ பரிபூரணமா இங்க கிடைக்கும். அதுக்கு தகுந்த எல்லா ஏற்பாடுகளும் இங்க செய்யப்பட்டு விட்டது. ரெண்டாவது, கோவில மட்டும் இல்ல, சுத்தி 15 கிலோமீட்டருக்கு நாங்க டார்கெட் பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்க 15 அந்த மண்ணை மிதிச்சாலே உங்களுக்கு ஈரோடு மாவட்டத்துல எங்க கால் வச்சாலும் உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் கிடைக்கும். இதன் பிறகு நீங்க பாருங்க, ஈரோடு மாவட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சியே ஏற்படும். இதுதான் நான் ஐயா கிட்டே கேட்டிருக்கேன். கேளக்கியரை நான் ஸ்தாபிச்சதற்கு பிறகு இந்த ஈரோடு மாவட்டம் இன்னைக்கு சென்னை மாதிரி எல்லாத்துலயும் முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் கேட்டேன், ஈவன் நீங்க ஒரு ஏர்போர்ட் ஈரோட்டுக்கு வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா பக்கத்து மாவட்டம் கோயம்புத்தூர்லயே இருக்கு. பட் நான் கேட்டிருக்கேன், இங்க ஒரு பெரிய வளர்ச்சி வரணும், இங்க ஒரு பெரிய கோவில் ஸ்தாபிக்கணும், இப்படி மிகப்பெரிய மாற்றம் நடக்கணும், இங்க திரளான பக்தர்கள் வந்து அவர்களுடைய அருள் பெறணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். இந்த மிகப்பெரிய மாற்றம் நடக்கும், வர எல்லாருக்கும் 100% நடக்கும்.
சார், இப்ப வந்து kelakkiyar siddhar தேவஸ்தானத்துல என்ன மாதிரியான சிலைகள் எல்லாமே இருக்கு அப்படிங்கறதையும் சொல்லிடுங்க.
ஓகே, நம்மளுடைய கோவில் வளாகத்துல வளாகத்திற்கு வெளியே காவல் தெய்வமாக கருப்பண்ண சுவாமி இருக்கிறார். கருப்பண்ண சுவாமி எதற்காகனா, நீங்க கம்பேரிட்டிவ்லி பாத்தீங்க அப்படின்னா கருப்பண்ண சுவாமிக்கு இதே முறுக்கு மீசை இருக்கும், இதே தலப்பாக இருக்கும். கேளக்கியருக்கும் இந்த ரெண்டு அடையாளங்களும் இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து என்னை காப்பாத்தினவர் வந்து கருப்பண்ண சுவாமி. என்னுடைய வழிபாடுகள் அதுல இருந்து கருப்பண்ண சுவாமிக்கு நான் என்னைக்குமே முக்கியத்துவம் கொடுத்திருக்கேன். இந்த சந்தனம் பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே கருப்பண்ண சுவாமியோட அடையாளம் தான். சந்தன கருப்புன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சந்தன கருப்புமே அதே மாதிரி கேளக்கியருக்கு பாத்தீங்க அப்படின்னா சுருட்டு வாசனை அடிக்கும். இந்த சுருட்டுமே கருப்பண்ண சுவாமிக்கு தான். என்னுடைய வாழ்க்கையில 2 மிகப்பெரிய சம்பவம். அந்த 2 ஆக்சிடென்ட் எப்படி நான் பழச்சேன்னே தெரியாது. அதுல என்னை கருப்பண்ண சுவாமி அப்படியே ஷோல்டர் பிடிச்சு தூக்கிட்டு வந்தார். அந்த ஆக்சிடென்ட் நடந்து இந்த கண்ணாடி வந்து சுக்குநூறா உடஞ்சு எங்கேயோ விழுந்துருச்சு.
எனக்கு திரும்ப இப்ப என் கண்ணாடி எங்க இருக்குன்னு தெரியல. எனக்கு என்ன மைனஸ்னா, இந்த கண்ணாடி இருந்தாதான் 10 அடிக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த கண்ணாடி கலண்டு விழுந்துருச்சு அப்படின்னா யாராவது வந்து இந்த கண்ணாடி எடுத்து கொடுத்தாதான் எனக்கு மீண்டும் பார்வையே தெரியும். என் பைக்கு திரும்ப என்னால ஓட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த இருட்டுல. அப்ப வந்து சரி என்ன சிரிக்கும் அந்த துன்பத்துல எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நான் என்னன்னா, சரி இனி நம்மனால இந்த கண்ணாடி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது, யாராவது வந்து எடுத்து கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இப்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்துருக்கேன். அந்த ரோட்ல யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து என்னை ஒருத்தங்க அப்படி பின்னாடி ஷோல்டர்ல தூக்குறாங்க. தூக்கி எங்க என் கண்ணாடி இருக்குதோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. அப்பாடி ஒரு ஆள் வந்துட்டார் இந்த நைட்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி எடுத்து போட்டு நன்றி சொல்றதுக்காக எப்படின்னு திரும்புறேன். அந்த இடத்துக்கு யாருமே இல்லை. எங்க யார் நம்மளை அப்புறம் தூக்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாக்குறேன், அந்த இடத்துக்கு ஆளே இல்லை. திரும்ப நான் வண்டியை எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போய் அங்க ஒரு பேக்கரி இருந்தது. அங்க கேட்கறேன், இந்த வழியா யாராவது வந்தாங்களா அப்படின்னு. இல்ல யாரும் வரல. அப்புறம் அவங்கள்ட்ட சொல்றேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, கீழே விழுந்திருந்தேன், என்னை ஒருத்தங்க வந்து தூக்குனாங்க, தூக்கி தான் கொண்டு வந்து கண்ணாடி இருக்கிற இடத்துல விட்டாங்க, பாருங்க கண்ணாடி எல்லாம் கூட உடஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அங்க ஒரு கருப்பண்ண சுவாமி இருக்கிறாரு, அவரு தான் உங்களை தூக்கியிருப்பாரு, நீங்க போகும்போது அவருக்கு நன்றி சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னாரு. அடுத்த நாள் காலையில திரும்ப அந்த கோயிலுக்கு போறேன். இந்த கருப்பண்ண சுவாமிங்கிறது இன்னும் பல நாட்கள்ல எனக்கு இதுக்கு மேல டெட் எண்டு அப்படின்னா அங்க ஃபர்ஸ்ட் ஆஜராகிற ஒரு ஆள் வந்து கருப்பண்ண சுவாமி தான். மகாசக்தி என்ன கேட்டா அதை இந்த கேளக்கியரோட ஒப்புமை பண்ணீங்கன்னா எல்லாமே அவருக்கு அப்படியே மேட்ச் ஆகும். அவர் வந்து பேரை வந்து கேளக்கியர் அப்படின்னு சொன்னார். ஒருவேளை கருப்பண்ண சுவாமின்னு சொல்லியிருந்தா நான் கருப்பண்ண சுவாமிக்கு கோயில் கட்டியிருப்பேன், முருகர்னு சொல்லியிருந்தா முருகருக்கு கோயில் கட்டியிருப்பேன். அந்த பேர் வந்து அவர் கேளக்கியர்னு சொன்னார். இந்த அவதாரத்துலதான் அவர் இந்த உலகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். அதனால கருப்பண்ண சுவாமி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த காவல் தெய்வம்.
ஓகே, அங்க முன்னாடி அந்த கேளக்கியர் கோவிலுக்கு முன்னாடியே கருப்பண்ண சுவாமி அவர்கள்
கண்டிப்பா காவல் தெய்வமாக நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே, அதுக்கப்புறம் என்ன சிலைகள் எல்லாமே இருக்கு சார்?
சிவனுடைய வாகனம் நந்தி, முருகனுடைய வேல், இந்த மூன்று தான் வச்சிருக்கோம்.
வேல், Okay sir, kelakkiyar siddhar பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு நடந்த மாற்றமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் மக்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
kelakkiyar siddhar நமோ நம.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.